அனைவருக்கும் வணக்கம். இன்று சமூகத்தில் பல்வேறுபட்ட விடயங்கள் ஆராயப்படுகின்றன, விமர்சிக்கப்படுகின்றன, ஏன் பல்வேறுபட்ட விடயங்கள் விவாதிக்கப்படுகின்றன. அந்த வகையிலே விவாதிக்கப்பட வேண்டிய ஆனால் விவாதிக்கப்பட அஞ்சுகின்ற ஒரு விடயமாக இருப்பது கருக்கலைப்பு. பெண்ணியம் பேசுகின்றவர்கள் கூட இன்று கருக்கலைப்பை பற்றி கதைக்கிறார்களா என்றால் ஒரு ஐயம் இருக்கின்றது. எனவே இந்த நூலாசிரியர் இந்த கருக்கலைப்பு பற்றி மிக சுருக்கமாக மிக தெளிவான ஒரு பதிவை இந்த நூலிலே வெளியிட்டிருக்கின்றார். லெனின் என்ற நூலாசிரியரால் உருவாக்கப்பட்ட இந்த கருக்கலைப்பு என்ற புத்தகம் ஐம்பத்தி மூன்று பக்கங்களை கொண்டதாக இருந்தாலும் மிக சுருக்கமான முறையிலே சமூகத்துக்கு தேவைப்படுகின்ற கருக்கலைப்பு பற்றிய எண்ணத்தை தெளிவாக விளக்கியுள்ளது. அந்த வகையிலே இந்த நூலானது கருக்கலைப்பு என்றால் என்ன, கரு என்றால் என்ன, கரு உயிர் உள்ளதா உயிரற்றதா என்ற பல்வேறு கேள்விகளுக்கு விடைகளாக இந்த நூல் அமைந்துள்ளது. கருக்கலைப்பு பற்றிய சமய தத்துவம் என்ன, சமூக தத்துவம் என்ன, மெஞ்ஞான கருக்கலைப்பில் மெஞ்ஞானம் என்னத்தை சொல்கின்றது, விஞ்ஞானம் என்னத்தை சொல்கின்றது என்ற விடயங்களும் இந்த நூலிலே மிக தெளிவாக உள்ளடக்கப்பட்டு இருக்கின்றது. அது மட்டுமின்றி கருக்கலைப்பு சரியானதா தவறானதா, கருக்கலைப்பு செய்யலாமா செய்யக்கூடாதா என்ற விடயங்களும், எந்தெந்த நாடுகள் கருக்கலைப்பை கருக்கலைப்பை உத்தியோகபூர்வமாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றது, ஏன் ஏற்றுக்கொண்டிருக்கின்றது, இலங்கையின் கருக்கலைப்பு பற்றிய எண்ணம் என்ன, இலங்கையில் கருக்கலைப்பின் சட்டம் எவ்வாறு இருக்கின்றது என்ற பதிவும் தெளிவாக இந்த நூலிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த நூலாசிரியர் இந்த கருக்கலைப்பு பற்றிய தேவை, கருக்கலைப்பு தேவை எவ்வாறு இருக்கின்றது என்பதை ஆராய்ந்து அதை சிறந்த முறையிலே ஒரு நூலாக வடிவமைத்திருக்கின்றார். நிச்சயமாக இந்த நூலை வாசிக்கின்றவர்கள் மனதிலே கருக்கலைப்பு பற்றிய ஒரு தெளிவும் ஒரு சமூகத்தில் சிந்திக்கப்பட வேண்டும் என்ற ஒரு விதையும் விதைக்கப்படும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. எனவே லெனின் என்ற நூலாசிரியரால் வெளியிடப்பட்ட இந்த கருக்கலைப்பு நூலானது மக்களிடையே ஒரு விமர்சனையையும் மக்களிடையே ஒரு சிறந்த எண்ணத்தையும் உருவாக்க என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை.